வணக்கம். இது ஒரு ஆழமான அலசல். இன்றைக்கு நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தின்ற ஒரு முக்கியமான அடையாளமான நல்லூர் கந்தசுவாமி கோயிலை பற்றி கொஞ்சம் ஆழமாக பார்க்க போறோம்.
ஓம், இது வெறும் கோயில் மட்டும் இல்ல, இதுக்குள்ள ஒரு பெரிய வரலாறு, எங்கட கலாச்சாரம் எல்லாம் இருக்கு.
ஆமா, இத பற்றி பேச நாங்கள் நிறைய விஷயங்களை தேடி பார்த்திருக்கிறோம் இல்லையா?
ஓம் ஓம். வரலாற்று புத்தகங்கள், பழைய ஆய்வுக் கட்டுரைகள், கோயில் சம்பந்தமான குறிப்புகள், அப்புறம் அதன்ற கட்டிடக்கலை பற்றிய தகவல்கள், விக்கிபீடியா, சோஷியல் மீடியா, ஏன் சில ஜோதிட வெப்சைட் குறிப்புகள் வரைக்கும் கூட பார்த்திருக்கிறோம்.
எங்களோட நோக்கம் என்னண்டா, நீங்க வந்து இந்த நல்லூர் கந்தனை பற்றி,
அலங்கார கந்தன் என்று சொல்லுவாங்களே.
ஆமா, பக்தர்கள் அன்பா அலங்கார கந்தன் என்று சொல்லுற அந்த முருகனை பற்றி, அதென்ற நீண்ட நெடிய வரலாறு, அந்த கட்டிட வேலைகளின்ற நுணுக்கங்கள், அங்க நடக்கிற திருவிழாக்கள்,
அதன்ற முக்கியத்துவம் என்னன்னு எல்லாத்தையும் ஒரு தெளிவான பார்வையா கொடுக்க வேணும் என்றுதான்.
சரிதானே? அப்ப இந்த நல்லூர் கந்தன் என்ற கதையை கேட்க நீங்களும் தயாராகுங்கோ.
சரி, அப்ப முதல்ல இதண்ட வரலாற்று பக்கத்திலிருந்து தொடங்குவோமா?
ஆம், அதுதான் சரி. நல்லூர் என்றா சும்மா ஒரு இடம் இல்லையே.
இல்லவே இல்ல. கிட்டத்தட்ட பாருங்க, பன்னெண்டாம் நூற்றாண்டிலிருந்து பதினேழாம் நூற்றாண்டு வரைக்கும் யாழ்ப்பாண இராச்சியத்தின் தலைநகரமாயிருந்த இடம்.
அப்படியா? நல்லூர் என்ற பேர்லயே ஒரு நல்ல அர்த்தம் இருக்குது போல.
ஓம், நன்மையும் வளமும் குறிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஊர் என்று அர்த்தம்.
அதோட முருக கடவுள் என்றாலே அழகுதானே. இங்க இருக்கிற முருகன
அலங்காரக்கந்தன், ஆமா, விசேஷமா கூப்பிடுறாங்கங்கோ. தமிழ் கடவுளா எங்கட தமிழர்களின்ற முக்கிய இடமான வடக்குல குடிகொண்டிருக்கிறார்.
அகத்தியருக்கு தமிழ் கொடுத்தவர், ஔவைக்கு ஞானம் கொடுத்தவர் என்ற பெருமையும் முருகனுக்கு இருக்குதானே.
சரியா சொன்னீங்க. ஆனா ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. இந்த கோவிலை யார் முதன் முதல்ல கட்டினது என்றதுல ம், சில வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கு.
ஓ, அப்படியா? என்ன மாதிரி?
இப்ப யாழ்ப்பாண வைபவ மாலை, கைலாய மாலை மாதிரி பழைய நூல்கள் என்ன சொல்லுதுண்டா, கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அல்லது ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு. இந்த ஆண்டுலயும் ஒரு சின்ன குழப்பம் இருக்கு.
சரி.
அப்போ கூழங்கை சக்கரவர்த்தி என்ற ஒரு மன்னன் இருந்தானா, அவனின்ற அமைச்சரா இருந்த புவனேகவாகு என்பவதான் கட்டினர் என்று அந்த நூல்கள் சொல்லுது.
ஆனா இன்னொரு பக்கமும் இருக்குமே.
ஓம், கோவிலுக்குள்ள சம்ஸ்கிருதத்துல வாசிக்கிற ஒரு புகழுரை இருக்கு. கட்டியம் என்று சொல்லுவாங்க.
ஆமா, கேட்டிருக்கிறேன்.
அது என்ன சொல்லுதென்றால், பதினஞ்சாம் நூற்றாண்டில, அதாவது கிபி ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் யாழ்ப்பாணத்தை ஆண்ட கோட்டை ராஜ்யத்தின்ற ஒரு பிரதிநிதியா வந்தவர் அவர்தான் ஸ்ரீ சங்கபோதி புவனேகபாகு என்ற பட்டப்பெயரோடு இருந்தவர்.
செண்பக பெருமாள்.
அவர்தான் கட்டினவர் என்று இந்த கட்டியம் சொல்லுது.
அப்ப இது ஒரு பெரிய முரண்பாடா இருக்கே. ரெண்டு வெவ்வேறு காலங்கள், வெவ்வேறு ஆட்கள்.
ஓம், அப்படித்தான். சில ஆய்வாளர்கள் என்ன யோசிக்கிறாங்க என்றால், ஒருவேளை முதல்ல சின்னதா ஒரு கோயில் இருந்திருக்கலாம், அத வந்து இந்த செம்பக பெருமாள் தன்ற காலத்துல பெருசா விஸ்தாரமா திருத்தி கட்டியிருக்கலாம் என்றும் ஒரு கருத்து இருக்கு.
ஹம் இதுவே நல்லூரின்ற வரலாற்று சிக்கலை காட்டுது. காலத்துக்கு காலம் அதிகாரம் மாறினது, அதின்ற தாக்கம் கோயில்லையும் தெரியுது.
அது சரிதான். எது எப்படியோ இந்த கோயில் வந்து பல கஷ்டங்களை, அழிவுகளை சந்திச்சிருக்கு. செம்பகப் பெருமாளின்ற படையெடுப்பால ஒரு பாதிப்பு வந்திருக்கலாம்.
அதை விட பெருசா
ஓம், ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுல போர்ச்சுக்கிய தளபதி பிலிப்பே டி ஒலிவேரா அவன் வந்து இந்த கோயிலை முழுசா இடிச்சு தரமட்டமாக்கி போட்டானா.
ஐயோ!
அதோட நிக்கல, அதென்ற கற்களை எல்லாம் கொண்டு போய் யாழ்ப்பாண கோட்டையை கட்ட பாவிச்சாங்களாம். நினைச்சு பாருங்க, எவ்வளவு வேதனையா இருக்கும்.
கோயில் கல்லால கோட்டை கட்டுறதுண்டா.
அந்த இடத்துல ஒரு கத்தோலிக்க தேவாலயத்தையும் கட்டினதா வரலாறு சொல்லுது. யாழ்ப்பாணத்தை கிட்டத்தட்ட நானூறு வருஷம் ஆண்ட சைவ தமிழ் மன்னர்களின்ற ஆட்சி முடிஞ்சு போனதுன்ற ஒரு அடையாளம் அது.
யாழ்ப்பாணம் பிறகு போர்ச்சுகியர் ஒல்லாந்தர் கைக்கு போச்சு இல்லையா?
ஓம், பிறகு ஒல்லாந்தர் காலத்துல ஏறக்குறைய ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு அல்லது ஆயிரத்தி எழுநூத்தி நாப்பத்தொன்பது அந்த நேரத்துல அவைன்ற சமய கெழுபடி கொஞ்சம் தளர்த்தப்பட்டது.
அப்பதான்
அப்பதான் இரகுநாத மாப்பான முதலியார், கிருஷ்ணய்யர் சுப்பையா குருக்கள் என்ற பெரியவங்க முயற்சியால இன்றைக்கு இருக்கிற இடத்துல இந்த கோயில் திரும்ப கட்டப்பட்டது. இது மூன்றாவது முறையா கட்டப்பட்ட கோயில் என்று சொல்றாங்கோ.
அப்பாடா, முழுசா அழிஞ்ச பிறகும் திரும்ப கட்டுற அளவுக்கு அந்த இடத்தோட மக்களுக்கு ஒரு பிணைப்பு இருந்திருக்கே.
நிச்சயமா இந்த மீளெழுச்சி ஒரு பெரிய விஷயம். இந்த நேரத்துல தானே ஆறுமுக நாவலர் என்ற பங்கும் வருகுது.
ஓம் ஓம், மிக முக்கியமா சைவ சமயத்துல ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வந்தவர் அவர்.
அவர்தான் இந்த கோயிலை வந்து ஆகம சிற்ப சாஸ்திர முறைப்படி, அதாவது கோயில் கட்டுறதுக்கும் பூஜை செய்யறதுக்குமான அந்த பாரம்பரிய விதிகளை பின்பற்றி இந்திய நிலைக்கு கொண்டு வர பெரிய உதவியா இருந்தார். தொடக்கத்துல ஒரு மடம் மாதிரி இருந்தத ஒரு முறையான கோயிலா மாத்துறதுக்கு வழிகாட்டினார்.
சரி, இப்ப இருக்கிற கோயில் அமைப்பு, அதுன்ற கட்டிடக்கலை பற்றி பாப்போம். நல்லூர் கோயிலுக்குள்ள போனாலே ஒரு தனி அழகு இல்லையா?
ஓம், கிழக்காலையும் தெற்காலையும் பெரிய ராஜகோபுரங்கள் இருக்கு. கோயிலுக்குள்ள நுழையும் போதே ஒரு கம்பீரம்.
உள்ளுக்குள்ள கருவறையில வந்து
கருவறையில சிலை இல்ல, அங்க முக்கியமா வழிபாட்டுக்கு இருக்கிறது வேல்தான். வேலுண்டு வினை தீர்க்க என்றது இங்க ஆழமான நம்பிக்கை.
அந்த அருணகிரியார் கதைக்கும் இதுக்கும் தொடர்பு படுத்துவாங்களே, நாவில வேலால ஓம் என்று எழுதி.
ஓம் ஓம், அந்த ஐதீகம் இங்க ரொம்ப முக்கியம். கருவறையைச் சுத்தி பிள்ளையார் மாதிரி மற்ற பரிவார தெய்வங்களுக்கு தனித்தனியா சந்நிதிகள் இருக்கு.
தெற்கு பக்கத்துல அந்த தீர்த்தக்கேணி.
ஆமா, சண்முக தீர்த்தக்கேணி. அழகான படிக்கட்டுகள் மண்டபங்களோட இருக்கு. அங்க பக்கத்துல தண்டாயுதபாணிக்கு ஒரு சின்ன கோயிலும் இருக்கு. கோயிலை சுத்தியும் நிறைய மடாலயங்கள், அதாவது மடம் மாதிரி இருக்கு.
கோயில் நிர்வாகம் என்றா உடனே ஞாபகம் வாரது மாப்பான முதலியார் குடும்பம் தானே?
ஆமா, வேற யாரு? கிட்டத்தட்ட முன்னூறு வருஷமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணக்குப்படி இருநூத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் என்றாங்க.
பரம்பரை பரம்பரையா இந்த குடும்பம் தான் கோயிலை நிர்வாகம் செய்து வராங்க.
இப்போதைய அதிகாரி குமரேஷ் சயந்தன மாப்பான முதலியார் பதினோராவது தலைமுறைன்னு நினைக்கிறேன்.
ஓம், அப்படித்தான். அப்பா, மகன், பேரன் என்று வழி வழியா முருகனுக்கு சேவை செய்யற ஒரு பெரிய பாரம்பரியம் அது.
குறிப்பா பத்தாவது அதிகாரியா இருந்த குகுஸ்ரீ குமாலதாஸ் மாப்பான முதலியார் பற்றி நிறைய சொல்லுவாங்க.
நிச்சயமா, அவர் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேல சேவை செய்தவர். அவர் இந்த காலத்துல கோயில் பெரிய வளர்ச்சி கண்டது. மாப்பாணர் கட்டடக்கலை பாணி என்றே ஒரு தனி ஸ்டைல் உருவாயிட்டது என்று சொல்லலாம்.
அப்படியா? என்னென்ன முக்கியமான திருப்பலிகள் அவர் என்ற காலத்துல நடந்துச்சு, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிறைய இருக்கு, ஒவ்வொன்னா சொல்லணும் ஏண்டா. பெரிய தேர் செஞ்சது அவர் என்ற தமையனார் சண்முகதாஸ் மாப்பான முதலியார் காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல.
ஓ,
பிறகு அந்த தேரை பாதுகாக்க தேர் முட்டி தேர் மண்டபம் கட்டுனது குமாரதாஸ் மாப்பான முதலியார் காலத்துல. வசந்த மண்டபத்தை பெருசாக்குனது, வெளி மண்டபத்தை வந்து
அந்த சொக்கட்டான் பந்தல் முறையில கட்டம் கட்டமா இருக்குமே.
அதேதான் சொக்கட்டான் பந்தல் முறையில அமைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல. அது யாழ்ப்பாண கோயில் கட்டிடக்கலையில ஒரு புதுமையான முயற்சின்னு சொல்றாங்க. பார்க்க வித்தியாசமா இருக்கும்.
ஓ, அது சரி. வேற என்ன விசேஷமான வேலைகள்?
பிறகு சண்முக பெருமானுக்கு சிதம்பரத்துல இருக்கிற மாதிரி ஒரு சபை கட்டுனது, முத்துக்குமார சுவாமிக்கு விமானத்தோட ஒரு தனி கோயில், பாதியா நின்ற ராஜகோபுர வேலைகள், சண்முகர் கோபுர வேலைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சது.
வள்ளி தெய்வானைக்கு
ஓம் ஒன் வளைத்தே அழகான மணிக்கூட்டு கோபுரங்கள், சுத்தி இருக்கிற சின்ன கோயில்களுக்கு தனித்தனி ஆலயங்கள் கட்டுனது ரெண்டாயிரத்தி எட்டுல. பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சண்முகர் ராஜகோபுரத்துக்கு பெரிய குளமுழுக்கு செஞ்சாங்க. இப்படி நிறைய வேலைகள்.
அந்த சண்முக தீர்த்தகேணி, அந்த குளம், அதையும் நல்லா அழகாக்குனாங்க தானே?
ஓம் ஓம் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல நாலாம் இரகுநாத மாப்பான முதலியார் மனசுல வந்த ஐடியாவாம்.
நூறு வருஷத்துக்கு முன்னாடியே.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல கட்டினாங்க. பிறகு நூறு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல குமாரதாஸ் மாப்பான முதலியார் காலத்துல நல்ல உறுதியான கடப்பாக்கற்களை பாவிச்சு ரொம்ப அழகா புதுப்பிச்சு குடமுழுக்கு செஞ்சாங்க. கோயிலுக்கு ஒரு சமநிலை ஓணும் என்று வடக்கு பக்கத்திலையும் ஒரு கோபுரம் கட்டினாங்க.
இந்த கோயில் வேலைகள்ல சில வித்தியாசமான பழக்க வழக்கங்களும் இருக்கு என்று கேள்விப்பட்டேன்.
ஓம், அது நல்லூருக்கு ரொம்ப விசேஷம். எப்படியெண்டா ஒவ்வொரு வருஷமும் திருவிழா கொடியேற்றத்துக்கு முதல் ஏதாவது ஒரு திருப்பணி வேலையை ஆரம்பிச்சு முடிக்கிறது ஒரு வழக்கம்.
ஹோஹோ,
இன்னொன்று, கோயில் பிளான் டிசைன் எல்லாம் இருந்தாலும் முக்கியமான முடிவுகளை முருகல் சன்னிதானத்துல நின்னு தான் எடுப்பாங்களாம்.
அப்படியா?
அப்புறம் கோயில் வேலைகளை மூடி மறைக்காம பக்தர்கள் பார்க்கற மாதிரி வெளிப்படையா செய்யறது, பக்தர்கள் கொடுக்கிற தங்கம் வெள்ளி நகைகளை உருக்கி முருகனுக்கு புதுசா ஆபரணங்கள் செய்யறது, இதெல்லாம் வந்து வெறும் கட்டடம் கட்டுறது இல்ல, இது ஒரு சமூகத்தோட ஈடுபாடு, பக்தி எல்லாம் சேர்ந்த ஒரு விஷயம் மாதிரி.
ஆமா, கேட்கவே நல்லா இருக்கு. இது வெறும் நிர்வாகம் இல்ல, ஒரு அர்ப்பணிப்பு மாதிரி தெரியுது. சரி, இப்ப கோயில் இருக்கிற இடத்த பத்தி பேசணும். ஆனா நீங்க முதல்ல சொன்னீங்க இது முந்தி ஒரு தலைநகரமா இருந்ததுன்னு.
அப்ப அந்த நகர அமைப்பு எப்படி இருந்திருக்கும்?
அது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. இப்ப இருக்கிற கோயில் வளாகத்தை மட்டும் பார்க்காம கொஞ்சம் வரலாற்றுல பின்னோக்கி போக வேணும். வானகிரிதரன் மாதிரி சில ஆய்வாளர்கள் இதை பத்தி வரைபடங்களோட எல்லாம் விளக்கியிருக்கிறாங்க. கோயில் தான் நகரத்தின் மையமா இருந்திருக்கு.
ஆமா, கோயிலை சுத்தி அரண்மனை அதெல்லாம்.
ஓம், கோயிலை சுத்தி அரண்மனை, யமுனா ஏரி, இப்ப இருக்கிற யமுனாரி குளம், சந்தை, முத்திரை சந்தை என்று பெயராம். இதெல்லாம் இருந்ததா சொல்றாங்க. யாழ்ப்பாண வைபவமாலப்படி நாலு திசையிலையும் காவல் தெய்வங்களுக்கு கோயில்கள் இருந்திருக்கு.
நாலு பக்கமும் காவலா?
ஆமா, வடக்குல சட்டநாதர் கோயில், கிழக்குல வேலுகந்த பிள்ளையார் கோயில், தெற்குல கைலாசநாதர் கோயில், மேற்குல வீரமாகாளி அம்மன் கோயில். இப்படி நாலு திசையும் காவல்.
ஒரு பாதுகாப்பு வலயம் மாதிரி.
ஓம், நகரமே ஒரு திட்டமிட்ட அமைப்போடு இருந்திருக்கு என்று தெரியுது. கவிஞர்கள், அமைச்சர்களுக்கு ஒரு பகுதி, போர் வீரர்கள், வியாபாரிகளுக்கு ஒரு பகுதி, தட்டார், கொள்ளர், நெசவாளர் மாதிரி தொழிலாளிகளுக்கு வேற பகுதிகள் என்று பிரிச்சிருந்திருக்காங்க.
ஆனா அந்த பழைய நகரத்தின்ற மிச்ச சொச்சங்கள் இப்ப இருக்கா?
அதுதான் கொஞ்சம் ம், கவலையான விஷயம். சில ஆய்வுகள் சொல்லுது, இந்த வரலாற்றுச் சின்னங்கள் பலது இப்ப சரியா பாதுகாக்கப்படல என்று.
ஓ, அப்படியா?
ஓம்.
அப்போ அந்த முழு வரலாற்று சித்திரமும் கொஞ்சம் மங்கி போச்சுன்னு சொல்லலாமா? சரி, இப்போ கோயில் என்றா ஆன்மீக பக்கத்துக்கு வருவோம். வழிபாடுகள், திருவிழாக்கள் அதெல்லாம் எப்படி நடக்குது?
தினசரி பூஜைகள் வந்து ஆகம விதிகளின்படி, அதாவது அந்த பாரம்பரிய பூஜை முறைகளின்படி நேரம் தவறாம மிக கண்டிப்பா நடக்கும்.
காலையில எத்தனை மணிக்கு தொடங்கும்?
அதிகாலை நாலு முக்கால் மணிக்கே திருப்பள்ளி எழுச்சி, அதாவது முருகனை துயில் எழுப்புற பாட்டோட பூஜை தொடங்கும்.
ஓ,
அதே மாதிரி சாயங்காலம் முருகப்பெருமான சின்ன அழகான மஞ்சத்துல வச்சு ஊஞ்சல் பாட்டு பாடி பள்ளியறை பூஜை செய்வாங்க. அதாவது சுவாமியை தூங்க வைக்கிற மாதிரி ஒரு பாவனை. இது ரொம்ப அழகான பக்தியான ஒரு நிகழ்வு.
கேட்டிருக்கிறேன். மறுநாள் காலையில திரும்ப எழுப்பி வைப்பாங்க தானே?
ஓ, திருப்பள்ளி எழுச்சி பாடி எழுப்பி திரும்ப மூலஸ்தானத்துல வைப்பாங்க.
சரி, வருடாந்த பெருந்திருவிழா மகோற்சவம், அதுதானே நல்லூரின்ற ஹைலைட்?
நிச்சயமா, இருபத்தஞ்சு நாள் மிக விமர்சையா நடக்கும்.
எப்ப தொடங்கும்?
ஆடி மாச அமாவாசைக்கு ஆறாம் நாள் கொடியேற்றத்தோட தொடங்கி ஆவணி மாச அமாவாசை அன்னைக்கு தீர்த்த திருவிழாவோட முடியும். ஒரு வழக்கம் என்னண்டா, தெற்கில்ல கதிர்காமத்துல கொடியேற்றம் நடந்த கையோட வடக்கில நல்லூர்ல கொடியேறுவாங்க.
அந்த நேரத்துல கோயிலடியில நடக்கிற பக்தர்களோட நேர்த்திக்கடன்களை பார்க்கணும். காவடி ஆட்டம்,
ஓம், காவடி, தீச்சட்டி எடுக்கிறது, உடம்பால கோயில சுத்தி உருள்றது, அங்க பிரதட்சணம் செய்யறது,
அடி அழிச்சு நேர்த்தி செய்யறது, மடியில பிச்சை எடுத்து நேர்த்தி செய்யறது, மொட்டை அடிக்கிறது,
தேர்வடம் பிடிக்கிறது, இப்படி பலவிதமான நேர்த்திக்கடன்களை பார்க்கலாம். அந்த இருபத்தஞ்சு நாளும் கோயிலடி முழுக்க ஒரே பக்தி வெள்ளமா தான் இருக்கும்.
வெறும் சடங்குகள் மட்டும்தானா, அல்லது வேற ஆன்மீக நிகழ்வுகளும் நடக்குமா?
இல்ல இல்ல, ஆன்மீக நிகழ்வுகளும் நிறைய நடக்கும். திருவிழா காலம் முழுக்க சமய சொற்பொழிவுகள், அதாவது பிரசங்கங்கள் நடக்கும். தேவாரம், திருவாசகம் ஓதுவாங்க, பெரிய ஓதுவார்களை வரவழைச்சு பாட வைப்பாங்க. மக்களின் ஆன்மீக அறிவை வளர்க்கிற நிகழ்ச்சிகளும் முக்கியமா நடக்கும்.
ஓ, இப்பவே அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருவிழா பற்றியெல்லாம் பேச தொடங்கிட்டாங்களே.
ஆமா, செய்திகளை வரத் தொடங்கிட்டது. எதிர்பார்ப்பு எப்பவுமே அதிகம்தான்.
பக்தி அம்சங்கள்ல நீங்க முதல்ல சொன்ன மாதிரி வேல் வழிபாடு மிக முக்கியம். அப்புறம் யோகர் சுவாமிகளின்ற பாடல்களிலும் நல்லூரின்ற பெருமை சொல்லப்பட்டிருக்கே.
ஓம், நல்லூர் கந்தன் மேல அவருக்கு ஒரு தனி பக்தி. நல்லூர் தேரடியில் நான் கண்டு போற்றி செய்தேன், சொல்லும் தரமோ சுகம் என்று பாடியிருக்கார்.
ஆமா.
இன்னொரு பாட்டுல பஞ்சம் படை வந்தாலும் பாரெல்லாம் வெந்தாலும் அஞ்சேலென அருள்வான் கிளியே நல்லூர் கந்தன் தஞ்சமடி என்று பாடியிருக்கார். எவ்ளோ கஷ்டம் வந்தாலும் நல்லூர் கந்தன் காப்பாத்துவார் என்ற அந்த நம்பிக்கை, அதுதான் முக்கியம்.
இன்னொரு விஷயம் என்னைய ஆச்சரியப்படுத்துது. கோயிலுக்குள்ள பெரிய அளவுல கட்டணம் எதுவும் இல்லையாமே, ஆனா திருவிழாக்கள் இவ்வளவு பிரமாண்டமா நடக்குது. இது எப்படி சாத்தியம்?
அதுதான் எனக்கும் ஆச்சரியம். கோயில்ல திருப்பணிக்கென்று ஒரு உண்டியல், வெளி மண்டபத்துல ஒரு உண்டியல், அவ்வளவுதான். மொத்தமே ரெண்டு உண்டியல் தான் இருக்குதாம்.
அப்படியா?
ஓ, கோடி கோடியா காசு குவியாட்டியும் இவ்வளோ பெரிய கோயில் வேலைகள், இந்த பிரம்மாண்டமான திருவிழா, ஒரு ரூபா அர்ச்சனையில இதெல்லாம் எப்படி நடக்குதுன்றது முருகன் செயல் என்றுதான் சொல்ல வேணும்.
ம்
மக்களின்ற பங்களிப்பும் அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையும் தான் இதுக்கு காரணம்.
அப்போ நாங்கள் இவ்ளோ நேரம் பேசுனதுல இருந்து நல்லா தெரியுது, இந்த நல்லூர் கந்தசுவாமி கோயில் வெறும் ஒரு கோயிலோ வழிபாட்டு இடமோ மட்டும் இல்ல.
நிச்சயமா இல்ல. அது யாழ்ப்பாண இராச்சியத்தின்ற ஒரு உயிரோடு இருக்கிற வரலாற்று நினைவு சின்னம்.
பல தடவை அழிக்கப்பட்டும் திரும்ப திரும்ப எழுந்த ஒரு ஆன்மீக அடையாளம்.
ம் அந்த மாப்பாணர் பாலி என்று ஒரு தனித்துவமான கட்டிடக்கலை என்று ஒரு வெளிப்பாடு.
இன்னும் எங்கட தமிழ் கலாச்சாரத்தின்ற இதயம் மாதிரி உயிர்ப்போட இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. பல நூற்றாண்டுகளா எத்தனையோ மாற்றங்கள், போர்கள், அழிவுகளுக்கு பிறகும் கூட தன்ற பாரம்பரியத்தையும் அந்த ஆகம விதிகளையும் விடாம பிடிச்சு கொண்டு,
அதே நேரத்துல புது புது திருப்பணிகளோட காலத்துக்கேத்த மாதிரி தன்னை மாத்தி கொண்டு வர இந்த ஆலயத்தின்ற திறன் உண்மையிலேயே வியப்பா இருக்கு.
இன்னைக்கு நாங்கள் இந்த நல்லூர் கந்தசுவாமி கோயில் என்ற வரலாறு, கட்டிடக்கலை, வழிபாட்டு முறைகள்னு பல பக்கங்களையும் கொஞ்சம் ஆழமா பார்த்திருக்கிறோம். எங்கள்கிட்ட இருந்த வரலாற்று நூல்கள், கட்டுரைகள், இணையக் குறிப்புகள் என்ற பல ஆதாரங்கள் என்ற சாரத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம்.
இப்ப உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி மனசுல வருது. இது மாதிரி பழமையான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் காலப்போக்குல எத்தனையோ சவால்களை சந்திச்சும் ஒரு சமூகத்தின்ற தனித்துவத்தையும் அடையாளத்தையும் கட்டி காக்கறதுல எவ்வளவு பெரிய பங்க வகிக்குது என்ன நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, மாறிக்கொண்டே வார இந்த உலகத்துல பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதோட புதுமைகளையும் உள்வாங்கி இந்த நல்லூர் கோயில் மாதிரி இடங்கள் எப்படி ஒரு சமநிலையை பேணுது, இத பற்றி நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட எவ்வளவு நேரம் இணைஞ்சிருந்தா உங்க எல்லாருக்கும் எங்கட நன்றி.